Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமேன். God bless you. Thank you. ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி கூடி வந்த ஒவ்வொருவரோடு ஆண்டவருடைய கரம் கூட இருக்கும்படி இந்த பரிசுத்தமான நாளிலே இந்த ஒன்னாம் தேதி பதினோராவது மாதம் பரிசுத்தாவியானுடைய கிருபையினால் அலங்கார வாசல் தேவாலயத்திலே கூடி வந்த உங்க ஒவ்வொருவருக்காகவும் யூடியூப் சேனல் மூலம் பார்த்து தேவ ஆவியானவரை மகிமைப்படுத்துகிற A V L D K music சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான கிருபைகளினால் தேவன் உங்களை நிரப்புவாராக. ஆமென். இந்த நாளிலே தேவ சமூகத்திலே காத்திருந்த போது கர்த்தருடைய வார்த்தை வாக்குத்தத்தமா தேவன் இந்த ஒன்னாம் தேதி தேவ சமூகத்திலே நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையும் கனமும் துதியும் உண்டாவதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் கர்த்தருடைய சமூகத்துல நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ரெண்டு ஒருவர் வாசிக்கலாம்.
நீ நடக்கும்போது
நீ நடக்கும் போது
அது உனக்கு வழிகாட்டும்.
அது உனக்கு வழிகாட்டும்,
நீ படுக்கும்போது
நீ படுக்கும் போது அது உன்னை காப்பாற்றும்,
அது உன்னை காப்பாற்றும். நீ விழிக்கும்போது அது உன்னோட சம்பாஷிக்கும்.
நீ விழிக்கும் போது அது உன்னோட சம்பாஷிக்கும். கரங்களை தட்டி தேவ சமூகத்துல அல்லேலூயா. அது என்றால் எது? நீதிமொழிகளிலே சாலமோன் எழுதுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் நம் கண்கள் காண தேவன் உதவி செய்கிறார். நீ நடக்கும் போது அது உனக்கு வழிகாட்டும். எது என்றால் ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை விலையேற பெற்றது. அவர் வார்த்தையா இருக்கிறார், ஆவியா இருக்கிறார்.
அவர் வாயின் வார்த்தைகளை யார் ஒருவர் மனிதன் நம்புகிறார்களோ அவருடைய வாழ்க்கைக்கு தேவன் இந்த மாதம் அவர் நல்ல வழியிலே அவர் கொண்டு போகிற தேவனாய் இருக்கிறார். என் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மேம்படும்படி நீ நடக்கும் போதும் சரி, படுக்கும் போதும் சரி, நீ அமரும் போதும் சரி, இந்த மாதம் கர்த்தருடைய வார்த்தை உன்னை வழிநடத்தும்படியாக, கர்த்தரை நம்பினவர்கள் கர்த்தரே கர்த்தரே அவர் வழிநடத்தும்படியாக எந்த சூழ்நிலையும் அவர் விட்டு விலகாத தேவனாய் இந்த மாதத்துல கர்த்தர் அவர் நமக்கு அவர் தரிசனமாய் வாக்குத்தத்தம் தருகிறபடினால் கரங்களை தட்டி தேவ சமூகத்துல அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசிப்பான் ஆகில் அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். நீ நடக்கும் போது அது உனக்கு வழிகாட்டும். அல்லேலூயா. இந்த மாதம் எந்த வழியில நீ போய் சிக்கிக் கொள்ளாதபடி, எந்த பிரச்சனையில நீ அகப்படாதபடி, எந்த விதமான கொடூர காரியங்கள் உங்கள் உள்ளத்தை வேதனைப்படுத்தாதபடி ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, அவர் உனக்கு நல்ல வழிகாட்டியா வருவார். எங்கே இந்த மாதம் நீ போய் சிக்கிக் கொள்ளாதபடி உனக்கு நல்ல வழிகாட்டியாக, உன் ஆசீர்வாதம் எங்கே சிக்கிக் கொள்ளாதபடி, ஒருவேளை உன் ஆசீர்வாதம் எங்கோ சிக்கி கொண்டிருக்கிறதா, நம்பி நம்பிக்கையில உன் ஆசீர்வாதம் சிக்கி கொண்டிருக்கும் போது உன்னை நம்பி துரோகம் செய்து உன்னை ஏமாற்றுகிறவர்கள் கூட கர்த்தர் வார்த்தையாய் கடந்து போய் அதை விடுதலையாக்கி அதை உன் கரத்துல நிரப்ப செய்கிறவராய், அவர் நல்லவராய், அவர் வல்லவராய், அவர் உனக்கு வழிகாட்டியாக நிற்கிறவராய் இந்த மாதத்தில் அவர் நடத்துவார். அவர் உனக்கு வழிகாட்டுவார். அவர் உனக்கு வழிகாட்டுவார். ஒருவேளை படுத்த படுக்கையோடு நீ இருக்கிற, ஆண்டுடைய வார்த்தை உன்னை தேடி வருது. நடந்து துள்ளி குதித்து கடந்து போன நீ இப்போ படுத்திருக்கிற நிலைமையில நீ இருக்கிறியா? இந்த ஒன்னாம் தேதி பதினோராம் மாதம் கர்த்தருடைய வார்த்தை உன்னை தேடி வருது. உன் படுக்கையை கர்த்தர் வார்த்தையை கொண்டு அவர் மாற்றி போட வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போய் கூனி குறுகி ஏதோ ஒரு நிலைமையில படுத்து கொண்டிருக்கிற மகனே மகளே, உனக்கு கர்த்தருடைய கிருபை நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ரெண்டு படி கர்த்தருடைய வார்த்தை நீ படுத்திருக்கும் போது உன்னை நடக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. கர்த்தருடைய விசேஷ வார்த்தை.
நீ விழிக்கும் போது ஒருவேளை தூக்கத்தின் ஆவி உன்னை போட்டு ஆசீர்வாதம் வராதபடி கவுக்குதா? தூங்கி கிடக்கிற தூக்கத்தின் மேல தூக்கம், ஜெபம் பண்ண முடியல, வேதத்தை வாசிக்க முடியல, படுத்தா தூக்கம் வருது. தூக்கத்தின் ஆவினால ஆசீர்வாதங்களை இழந்து கிடக்கிற நீ செக்யூரிட்டி வேலைக்கு போற, தூக்கத்தால உன் வேலை போகுது, எங்கெங்கயோ போற, உன் கண் விழிப்புனால பிரச்சனை, தூக்கத்தை கொடுக்கிற கனநித்திரத்தின் ஆவியை கொடுக்கிற தூக்கத்தினால ஆசீர்வாதங்களை இழந்து போய் உன்னை வேதனைப்படுத்துற அந்த காரியத்துல கர்த்தர் வார்த்தையா வந்து உன் கண்ணுக்கு வெளிச்சத்தை கொடுத்து தேவன் உன் நித்திரையை கர்த்தரை மாற்றி உன்னை ஆசீர்வதித்து அவர் உன்னை வார்த்தையா வந்து இந்த மாதம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராங்க. தூக்கம் தூக்கம்னு சொல்லி பிசாசானவன் ஆண்டு சொன்னார், சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஒரு மணி வேலையாகில நீங்க விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? மாம்சம் பலவீனம் உள்ளது தானே, ஆவி உற்சாகமானதாச்சே, உற்சாகத்தோடு தானே நீ வந்த, உற்சாகத்தானத்தோடு உன்னை நான் அழைச்சேன். ஆதி ஜெபம் எப்படி இருக்கிறது? ஆதிலிருந்து எப்படி துள்ளி குதிச்ச, இரவெல்லாம் ஜெபிச்சு தூக்கத்துல கடவுளுடைய விழிப்பு வரும்போது முழங்கால நின்று ஜெபித்து கொண்டிருந்த உனக்கு தூக்கத்தின் ஆவியிலிருந்து தேவன் விடுதலை தருவாராக இந்த மாதம். கர்த்தருடைய வார்த்தை சோம்பலின் ஆவியிலிருந்து விடுதலை, தூக்கத்தின் ஆவிலிருந்து விடுதலை. கண்களை மூடி தேவன் நோக்கி பார்க்க. ஆ, நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம். இந்த செய்தியை பார்க்கிறவர்களே, கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உலகம் முழுவதும் சென்னை திரை மூலமா இந்த யூடியூப் மூலம் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை உன்னை தேடி வாக்குத்தத்தமா வருது. பயப்படாத. கர்த்தருடைய வார்த்தை உன்னை பலப்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தை உன்னை நிலைநிற்க செய்யும். கர்த்தருடைய வார்த்தை உன்னை ஓடி உழைக்க செய்யும். கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய கிருபையினால் அரணை நிர்மூலமாய் கர்த்தர்தான் நிர்மூலமாக்க செய்வார். கர்த்தருடைய வார்த்தை தேவனுடைய பெலனாய் உனக்கு இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை இழந்து போனதை தேட கர்த்தர் தாமே அவருடைய வார்த்தை உனக்கு உதவியா இருக்கும். தேவ கிருபையினால் நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ரெண்டுல நீ நடக்கும் போது அது உனக்கு வழிகாட்டும். இந்த மாதம் கர்த்தரே உனக்கு வழிகாட்டுவார். எந்தெந்த ஆசீர்வாதம் எங்கெங்க இருக்குது என்பதற்கு கர்த்தரே கரம் பிடித்து உன்னை வழிகாட்டுவார். ஒருவேளை உனக்கு புதை பொருள்களை தருவார். கர்த்தர் இந்த மாதம் நீ நடந்து போகும்போது அற்புதங்களை செய்வார், ஆசீர்வாதங்களை செய்வார், வழிகாட்டுவார், வழிகாட்டு நல்ல வழி காட்டுவார் அவர். ரபாலா ஷக்காரா. இந்த மாதம் கர்த்தருடைய கிருபையினால் நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ரெண்டு உனக்கு கர்த்தர் இந்த மாதம் நல்ல வழிகாட்டியா உன் கூட வருவார். நேசிக்கிற நல்ல பிதாவே, மெய்ப்பரா வந்தீர்,
ஆமென்.
சிலுவையை சுமந்து தகப்பனா வந்தீர்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
என் தேவனே, நான் கடலிலே முழுகும் போது கடல் மேல் நடந்து வந்து என்னை தூக்கி கரை சேர்த்து என் தேவன் நீர் இப்பொழுது எனக்கு வழிகாட்டியா நீ வருவதற்கா ஸ்தோத்திரம்.
நன்றி அப்பா, உமக்கு
இதை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் நீ வழிகாட்டியா வருவதற்காக நன்றி. எந்த வழியிலே என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது, என் பெண் பிள்ளைக்கு எந்த வழியில் இருக்கிறது, என் ஆண் பிள்ளைக்கு எந்த வழியில் இருக்கிறது, என் தகப்பனுக்கு எந்த வழியில நல்ல சுகம் கிடைக்கும், என் தாயாருக்கு எந்த வழியிலே போனா நல்ல சுகம் கிடைக்கும், என் கணவனுக்கு எங்கே போனா கர்த்தர் விடுதலை கிடைக்கும், என் மனைவிக்கு எங்கே போனா சுகம் கிடைக்கும், என் மனபாரம் எங்கே தீரும்னு நல்ல வழிகாட்டியாக என் கடன் எப்படி மாறும், எங்க போனா என் கடன் மாறும், எங்க போனா என் கண்ணீர் துடைக்கப்படும் நல்ல வழிகாட்டியா என் தகப்பனே யாரெல்லாம் நீ நேசிக்கிறியோ, யாருக்கெல்லாம் ரத்தம் சிந்தனையோ அவங்க ஒவ்வொருவர் மேலையும் கர்த்தாவே உன் கரம் கூட இருந்து நடத்தும்படியா ஜெபிக்கிற ஐயா. நல்ல உள்ளம் படைத்தவர்களை கைவிடாது இருப்பீராக. ஊழியத்துக்கு உதவி செய்கிறவர்களை கைவிடாது இருப்பீராக. உன் ஊழியத்தை செய்கிறவர்களை கைவிடாது இருப்பீராக. உனக்காக திறப்புல நிற்கிறவர்களை கைவிடாது இருப்பீராக. கபடற்ற ஜனங்களை கைவிடாது இருப்பீராக. என் தேவனே, ஊழியம் செய்கிறவர்களை கைவிடாது இருக்கும்படி உன் பாதபடலை செபிக்கிறேன் சுவாமி. இந்த வாக்குத்தத்தம் பலிக்கட்டும். சாட்சி மேல் சாட்சிகளை உருவாக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. வந்தவர்களையும் கேட்டுக்கொண்டவர்களையும் உன் நாமத்தினால நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ரெண்டின் படி வாழ்த்தி செபிக்கிறேன். ஆசீர்வாதமா இருக்க சகல துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். யார் சேர்ந்து சொல்லுவோம்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவார். ஆமென், ஆமென், ஆமென். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை, பிதாவாகிய அன்பு, பரிசுத்தாவியானவர் அந்நிய நிலைக்கு இன்று என்றும் சதா காலங்கள் அடியோடு சர்வரிசுவான். கர்த்தர் பிள்ளையாடும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து. பிரைஸ்.